வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை பார்க்கலாம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய இருநூத்தி இருபத்தி ஆறாவது சட்டமன்ற தொகுதியில பாத யாத்திரை நேற்று வந்து நடந்திருக்கு. எங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி. கோவை ரீஜியன், கொங்கு ரீஜியனை ஆல்ரெடி முடிச்சிட்டாங்களே, சிங்காநல்லூர் தொகுதியில மட்டும் ஏன் முடிக்கல அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். முன்னாடியே கோயம்புத்தூர் ரீஜியன்ல பாத யாத்திரை மேற்கொள்ளும் போது சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில மத்திய அமைச்சர்களை வரவழைத்து அங்கே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு தமிழக பாஜக ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்தில் மத்திய அமைச்சர்கள்னால வர முடியல. அதனால சிங்காநல்லூர்ல நடக்க இருந்த பாத யாத்திரையை ஒத்தி வச்சாங்க. அந்த ஒத்தி வைக்கப்பட்ட பாத யாத்திரை தான் நேற்று வந்து நடந்திருக்கு. நார்மலாகவே அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில தமிழகம் முழுவதும் நல்ல கிரௌடு வந்து நம்ம பார்க்க முடியுது. நிறைய கூட்டம் வந்து கூடுது. அதுலேயும் கோயம்புத்தூரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாவட்டமும் ஒன்று. நல்ல க்ரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நார்மலாக அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்கவுங்க ஊருக்கு வராங்க அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்தவர்கள், நிர்வாகிகள் அந்த தலைவரை வரவேற்று போஸ்டர் வந்து ஒட்டுவாங்க, பேனர் வந்து வைப்பாங்க. இதை நம்ம பல இடங்கள்ல நம்ம வந்து பார்க்குறோம். நேற்று கோவையில் பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் பகுதியில் பாத யாத்திரைக்கு வருகை தரக்கூடிய annamalai அவர்களை ஆதரித்து நிறைய இடத்துல பேனர் வந்து வைக்கப்படுது. அந்த பேனரில் அண்ணாமலையுடைய படமே இல்லைங்க. இதுதான் பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. நேற்று நடந்த பாத யாத்திரையின் போது மத்திய அமைச்சர்கள் l murugan அவர்கள், ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள், கோவை தெற்குடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. கோவை மாநகர பாஜக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்க தான் கட் அவுட்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த கட் அவுட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கட் அவுட்ல முன்னாள் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l murugan அவர்களுடைய படத்தை வந்து போட்டு மத்திய அமைச்சரே வருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட் அவுட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த கட் அவுட்ல மற்ற எல்லா கட்சியை சேர்ந்தவர்களுடைய படம் வந்து இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த கோவை மாநகர் மாவட்ட மாவட்ட தலைவர் அவருடைய பேர் வந்து ஜே ரமேஷ்குமார் அப்படிங்கிறது அவருடைய பேர். அவருடைய படம்லாம் பெருசாக வந்து போடப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாத யாத்திரையுடைய நாயகன் தமிழக பாஜகவுடைய ஹீரோ annamalai அவர்களுடைய படத்தை வந்து காணோம். சரி, இதுதான் ஒரு ஒரு கட் அவுட்ல வந்து சரி மறந்துட்டாங்க அப்படின்னா இன்னொரு கட் அவுட் பார்த்தீங்க அப்படின்னா வானதி சீனிவாசன் அவர்களுடைய படத்தை போட்டு அவங்களை வரவேற்று ஒரு கட் அவுட்டை பார்க்க முடிஞ்சிச்சு. சேவகியே வருக அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கட் அவுட்லையும் மற்ற எல்லா பாஜகவுடைய நிர்வாகிகளுடைய படம் வந்து இருக்கு. இந்த கோவை மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், ஜே ரமேஷ்குமாருடைய படம் இருக்கு. ஆனா இதுலயும் அண்ணாமலையுடைய படத்தை காணோம். அடுத்து மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர்களை வரவேற்று ஒரு கட் அவுட் வைக்கிறாங்க. அந்த கட் அவுட்லையும் எல்லாருடைய படமும் இருக்கு, அண்ணாமலையுடைய படம் வந்து இல்லை. இந்த கட் அவுட்லாம் பார்த்துட்டு பெரிய ஒரு டிபேட்டு நேற்று வந்துச்சு. இந்த டிபேட் வந்த பிறகு வேற வழி இல்லாம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சின்ன அண்ணாமலையுடைய படத்தை சின்ன ஒரு படத்தை அந்த கட் அவுட்ல வந்து ஒட்டி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. நார்மலாக இப்போ வந்து ஒரு திருமணத்துக்கு ஒரு கட் அவுட்டை வைக்கிறோம். இப்போ மாப்பிள்ளை மணமகள், மணமகன் மணமகள் இவங்களை வந்து வாழ்த்தி ஒரு கட் அவுட் வைக்கிறோம் அப்படின்னா அதில் மெயினே வந்து அந்த மணமகன் மணமகளுடைய ஃபோட்டோ தான். பொண்ணு மாப்பிள்ளையுடைய ஃபோட்டோ போடாமல் அந்த திருமணத்துக்கு வாழ்த்து தெரிவித்து யாராவது கட் அவுட் அடித்து பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இப்போ சமைக்கிறது அப்படின்னா ஸ்டவ்வே பற்ற வைக்காம சட்டியை வச்சு எல்லாத்தையும் போட்டு மிளகா பொடி உப்பு எல்லாத்தையும் போட்டு சமைக்கிறத பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி தான் இருந்துச்சு. அண்ணாமலையுடைய படமே இல்லாமல் இவங்க கட் அவுட் அடிச்சிருக்கிறத பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. சரி, இதற்கு யார் காரணம்? நார்மலாக இப்போ எல்லாருடைய படத்தையும் போட்டு சில பாஜகவுடைய நிர்வாகிகளுடைய படத்தை வந்து போடலை அப்படின்னா சரி ஏதோ ஒரு கவனக்குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவருடைய படமே இல்லை அப்படின்னா இது திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. இந்த சம்பவத்துக்கு யாரு பொறுப்பு அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது இந்த சிங்காநல்லூர் பாத யாத்திரைக்கான பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாம் தேதியே ஒரு பட்டியல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பொறுப்பாளரை பொறுத்த வரைக்கும் அந்த கோவை மாநகர மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் ஜே அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் உத்தம ராமசாமி, பாலாஜி உத்தம ராமசாமி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த பாத யாத்திரைக்கான பொறுப்பாளர் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா விளம்பரங்கள் மற்றும் போஸ்டர் டிபார்ட்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது மூணு பேருக்கு வந்து அந்த பணி வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒன்று வி என் ராஜன் அப்படிங்கிறவர், ரெண்டு கணபதி துரை அப்படிங்கிறவர், மூணாவது சிங்கை ஜான் அப்படிங்கிறவர். அப்ப இந்த மூணு பேர் தான் சிங்காநல்லூரில் நடக்கக்கூடிய en mann en makkal பாத யாத்திரையுடைய விளம்பரங்கள் மற்றும் போஸ்டர் இதற்கான டிபார்ட்மெண்ட் இந்த மூணு பேருக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மூணு பேர் மீது தான் ஆக்ஷன் வந்து எடுக்கணும், மாவட்ட ரீதியாக ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த மூணு பேர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் சொல்றாங்க. மேலும் இதை வந்து மேற்பார்வையிட்டிருக்கணும். அந்த கோவை மாவட்ட மாநகர மாவட்டத்துடைய தலைவர் ரமேஷ்குமார் ஜே அவர்கள் இதை வந்து பார்வையிட்டிருக்கணும், அதை அவர் பண்ணலை. அப்போ இது எல்லார் மேலையும் இதில் வந்து பிழை இருக்கு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. பாஜக தொண்டர்களுக்கு இதை பார்த்தோன்னே பயங்கர கோபங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஆறு மாதத்துக்கு மேலாக கட்சியை வளர்ப்பதற்காக நடைப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அவருக்கு குழந்தைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகள் ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு கட்சியை வளர்ப்பதற்காக ஆறு மாசத்துக்கு மேலே அவர் வந்து நடைப்பயணம் மேற்கொள்றாரு. அந்த நடைப்பயணத்துக்கு வந்து வரவேற்பு கொடுத்து கட் அவுட் வைக்கப்படுது அப்படின்னா அந்த கட் அவுட்ல திட்டமிட்டு அவருடைய படத்தையே நிராகரிச்சா எந்த பாஜக தொண்டர்கள் ஏத்துக்குவாங்க? இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பாஜக தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்து வருது, வேகமா வளருது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டு பேர். ஒன்று modi, ரெண்டாவது annamalai. இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷனால தான் தமிழகத்துல பாஜக தாமரை வேகமாக வளர்ந்து வருது அப்படின்னு பெரிய பெரிய சர்வே முடிவுகள், பெரிய பெரிய அரசியல் வல்லுநர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. இவங்க இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கட் அவுட்ல அந்த அண்ணாமலையுடைய படத்தை தவிர்த்துட்டு பேனர் வந்து அடிச்சுக்கு இருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க தொண்டர்களுக்கு பெரிய ஒரு அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன?
நார்மலாக வெளியில் இருக்கக்கூடிய எதிரிகளை ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம். திமுக, அதிமுக இவங்களை annamalai சமாளிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதில் வேகமாக அவர் நகர்ந்துக்கு இருக்காரு. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே annamalaiக்கு எதிராக நிறைய பேர் வேலைகள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மீது ஆக்ஷன் எடுக்கிற எடுக்கிறது இப்போ மிக முக்கியமான ஒரு கட்டாயமாக இருக்குது தமிழக பாஜகவுக்கு அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய விருப்பம். யாரெல்லாம் annamalaiக்கு எதிரான ஆக்ஷனில் வந்து இருக்காங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய விருப்பமாகவும் இருக்குது. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.